விருச்சிகம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் நட்பு கிரகமாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு நல்லபல அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு தொழிலாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தை சனி புதன் போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானம் பலம் உள்ளதாக மாறுகிறது. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் சூரியனால் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கப்படுகிறது. எனவே இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடுவதற்கான அருமையான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் புதனுடன் சூரியன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை சூரியனும் புதனும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். எனவே நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மிகவும் பலம் உள்ளதாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானம் மாற்றப்படக்கூடிய நேரத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு விதங்களான புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் ரீதியாக நிரந்தர வேலைவாய்ப்புகள் நிரந்தரமான வருவாய்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான உங்களுக்கு ஏற்ற நல்ல பொறுப்பில் உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு.
வெகுகாலங்களாக வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிலிருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கி வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் எளிதாக இனிதாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. வெளிநாடு செல்வதற்கான விசா உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் தீர்வு கிடைத்து வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு சரியான விசா இல்லாமல் நன்கு செயல்பட முடியாமல் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளில் மாட்டித்தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான சிரமங்களிலிருந்து வெளிவந்து சிறப்பு வாய்ந்த வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சூரியன் சனி சேர்க்கை என்பது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் ஏற்படுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் தொடரவிருக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான புதுவிதங்களான வெற்றி வாய்ப்புகளும் நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில்துறையில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் புதிய தொழில் மற்றும் வியாபாரம் துவங்கலாமா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கின்ற உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் போன்ற பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல்வேறு விதங்களான சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தானாக தேடி வரும். இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் வர்த்தகம் தொழில் சார்ந்த பணிகளில் உங்களுடைய உழைப்பிற்கு மிகச்சிறப்பான முன்னேற்ற அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. மற்றவர்களும் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு மிகச் சிறப்பாக முன்னேறக்கூடிய விதத்தில் அடுத்தடுத்து நல்ல மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான அரசியல் துறையில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு போன்றவற்றை சம்பாதிப்பது மட்டுமல்லாமல் புகழின் உச்சத்தை அடையக்கூடிய விதத்தில் உங்களுடைய தயாரிப்புகளுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக சூரியனின் அமைப்பு கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை மற்றவர்கள் முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு பணியாற்றி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமே இல்லை.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை பிறர் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாக சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். கோச்சாரத்தில் சூரியன் மற்றும் சனி சேர்க்கை என்பது சாதகமில்லாத ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த தருணத்தில் புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சூரியன் மற்றும் சனியோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்யோகம் பலமாக ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் சூரியன் புதன் சனி போன்ற மூன்று கிரகநிலைகள் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் அருமையான அபரிவிதமான நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமாக சூரியன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய்க்கு சமகிரகமாக புதன் இருக்கிறார். சனி உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் திகழ்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவேதான் அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இதுவரையில் சிரமங்களையும் சிக்கல்களையும் தடை தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற விருச்சிகம் ராசிக்காரர்கள் பல்வேறு விதங்களான பணிகளில் துரிதமாக தைரியமாக துணிச்சலாக செயல்பட்டு மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான இனிதான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் எந்தவிதமான தங்குதடையும் இல்லாமல் கைகூடும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரியத்தடைகளை கூட உடைத்தெறிந்து மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வெற்றி வாய்ப்புகளையும் பலமாக சூரியன் வாரி வழங்குகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் சனி சேர்க்கை என்பது சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் மிகப்பெரிய அளவிலான சுபகிரகமான புதன் மற்றும் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பது இந்த தருணத்தில் நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சிஸ்தானத்திற்கும் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது சூரியன் புதன் சனி சேர்க்கையால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் என எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் சொந்தமாக சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வாங்க வேண்டுமென்று எண்ணி முயற்சிகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அவற்றில் நிச்சயமாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இருந்து கொண்டிருந்த கல்வி ரீதியான சூழ்நிலைகளிலும் அருமையான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது.
இந்த காலகட்டத்தில் சூரியன் மிகவும் பலமாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் எந்தவிதமான காரிய தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். என்றாலும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைத்தாலும் கூட உங்களுடைய பணிகளை ஏனோதானோ என்று செயல்படாமல் நன்கு திட்டமிட்டு அறிவுபூர்வமாக துல்லியமாக நுணுக்கமாக செயல்படும்போது அதில் இருக்கக்கூடிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக நீக்கப்பட்டு எளிதாக காரிய வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை அதுவாகவே வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் சனி இணைவது மட்டுமில்லாமல் புதனோடும் சேர்க்கை பெற்று ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் இடர்பாடுகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று அவருக்கு நட்புகிரகமான ராகுவுடன் சேர்க்கை பெற்று அற்புதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷமும் தடைகள் தாமதங்களும் விலகி திருமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீண்ட காலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாக சரியாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து உயரும். என்பது மட்டுமில்லாமல் குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். ஏனெனில் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பணதன வசிய யோகம் ஏற்படுகிறது. சுக்கிரன் குருவின் வீட்டிலும் குரு சுக்கிரனின் வீட்டிலும் சஞ்சரித்துக் கொண்டு குருச்சுக்கர பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துகின்றன. இது மிகப்பெரிய அளவில் நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இன்னும் சாதகமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாற்றிக்கொள்ள தினமும் காலையில் சூரியனை வழிபாடு செய்யுங்கள்.